பேச ரொம்ப சந்தோஷம். அஹ் சந்தோஷத்தை மீறி வந்து கடவுளுக்கு வந்து பெரிய நன்றி தான். ஏன்னா வந்து ஆஹ் அவனுடைய உழைப்பு, அவனுடைய ஹார்ட் ஒர்க்குக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக ஒரு அங்கீகாரம் கிடச்சிருக்குன்னும் போது இது வந்து ஒரு மாதிரி இமோஷ்னலாக ஹாப்பி. அதை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கு எப்படின்றது தெரியல. We really proud of him. அவன் அவனுடைய மூலமாக அவங்க அப்பாவுடைய இது வந்து வெளியே வருதுன்னும் போது we are very happy about that.
ரொம்ப கடின உழைப்புகள்லாம் பையன் பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்களோட சப்போர்ட் எப்படி இருந்துச்சு? ஏன்னா சார் பேசும்போது கூட சொன்னாங்க, டெய்லியும் பதினாலு மணி நேரம் ரொட்டீனா இது பண்ணணும் அப்படின்னு. ஸோ அவங்களுக்கு சாப்பாடுமே வந்துட்டு ஓரளவுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்கணும். ஸோ அந்த இதுல உங்களோட சப்போர்ட் எப்படி இருந்துச்சு?
ஹெல்த்தியான ஃபுட்டுன்னும் போது ஆக்சுவலாக ஸ்கூல் வரையும் வந்து morning five o'clock auto வந்துடும் அவங்களை பிக் பண்ணுறதுக்கு. அதுக்குள்ளே அவங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸு டூ ரெண்டு ஸ்நாக்ஸு ஏதாவது சுண்டல் அந்த மாதிரி ஒரு இதுவும் ஒரு பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்நாக்ஸும் கண்டிப்பாக வேணும். அது இல்லாமல் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு இதெல்லாம் அவங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணிடுவாங்க, பண்ணிடுவோம் யூஸ்வலாகவே. இதில் என்னன்னா எதுவாக இருந்தாலும் அதுதான் சொன்ன மாதிரி அவங்களுக்கு வந்து சில விஷயங்கள்லாம் ஃபுட்டில் பிடிக்காது, இருந்தாலும் அது வேற ஆப்ஷன் இல்லாம வந்து சாப்பிடுவாரு. எக்கு அந்த மாதிரி இதெல்லாம் வந்து கண் மஸ்ட் வந்து அவங்க அப்பா கொடுத்தே ஆகணுன்ற மாதிரி சொல்லுவாரு. ஆனா அவங்களுக்கு பிடிக்காதுன்னும் போது அதை வந்து ஆப்ஷன் இல்லாம சாப்பிட்டுருவான். சம்டைம்ஸ் சம்டைம்ஸ் கொஞ்சம் அப்படி யோசிப்பான். பட் அதான் அட்லாஸ்ட் அவனுக்கு அங்க போகணுன்ற ட்ரீம் இருக்கிறதுனால அதுல எல்லாம் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணான் ஃபுட்டு இதுல எல்லாம். சாக்ரிஃபைஸ்ன்ற மாதிரினா இது ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் இது என்னன்னா நம்ம சாக்ரிஃபைஸ்ன்றது மீறி அதை ஒரு விஷயத்த நம்ம அடையணும்னா அதை சாக்ரிஃபைஸாக பார்க்கறத விட அதை ஹாப்பியாக நம்ம மூவ் பண்ணி போனால் இன்னும் விஷயங்கள் சீக்கிரம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது வந்து எனக்கு கொஞ்சம் ஆக்சுவலாக சந்தோஷம் தான் அவன் விஷயத்துல. ஏன்னா ஃபோர்டீன் ஹவர்ஸ் நீங்க சொல்றீங்க, இவர் அப்பாவும் மென்ஷன் பண்றாரு. ஆக்சுவலா ஆஃப்டர் வீட்டுக்கு வந்த உடனே கூட அவன் வந்து பாலையும் பேட்டையும் கீழே வைக்க மாட்டான். ஈவன் ஆஃப்டர் வந்து வீட்டுக்கு வந்த உடனே ஹோம்ஒர்க்கு அந்த மாதிரி விஷயம்லாம் வந்து அவர் you will not concentrate. அவங்க எப்பவுமே வந்து பேட்டும் பாலும் தான் இருப்பாங்க. ஆக்சுவலாக இங்கே ஒரு ஷோகேஸே இருக்கும், அதில் கண்ணாடி ஃபுல்லாகவே உடச்சி நாங்கள் நிறைய தடவை மாற்றிருக்கோம், அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டோம். ஸோ அவங்களோட அவங்களுடைய பிளேஸ் வந்து இது. ஆஃப்டர் ஃபோர்டீன் ஹவர்ஸ் அவங்க வீட்டில் இருந்தாலுமே இந்த இடத்த வந்து ஃபுல் டைம் ஆக்குபைடு அவர் தான். அந்த பேட் பால் இல்லாம அவனை தூங்கும்போது கூட பார்க்க இல்லாம பார்க்க முடியாது. எழுந்துக்கும் போது அவனுக்கு இல்லைன்னா அது ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுவாங்க. ஸோ அந்த விஷயத்துல நாங்கள் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். அவன் இதுல நாங்க விட்டுட்டோம் கொஞ்சம். ஏன்னா அவன் எங்களுக்கு தெரிஞ்சது அவன் வந்து கரெக்டான பாத்துல போறான்றது. எந்த ஒரு டிசிப்ளின்ல இருந்து அவர் அப்பா வந்து அதுதான் பேசிக் ஆக்சுவலி. எப்பவுமே ஸ்டிக் டு டிசிப்ளின். உன்னுடைய இதை வந்து நீ டார்கெட் போகணும்னா அந்த டிசிப்ளின்ல இருக்கணும்னு பேசிக்ல இருந்து சொல்லி கொடுத்ததுனால அவனும் அதுல இருந்து வேரியன்ட் ஆகல. ஸோ அதனால நாங்களும் எங்களுக்கும் ஒரு கான்ஃபிடென்ட் வேற எதுலயும் போக மாட்டாங்க அப்படின்னு.
ஆஹ் குறிப்பா அம்மாவுக்கு வந்து பசங்களை தான் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப கெட்டு அப்படின்னு சொல்ல சொல்லுவாங்க. ஸோ உங்ககிட்ட என்ன மாதிரி மூவ்மெண்ட் எல்லாம் ஷேர் பண்ணிருக்காங்க? ஏன்னா நிறைய இடங்களுக்கு அவர் வந்து விளையாட போயிருப்பாரு, இப்ப விளையாடுறதுலயுமே இருக்கக்கூடிய தனியா பேசும்போது சொல்லியிருப்பாரு, அம்மா இந்த விஷயத்த நான் இங்க பார்த்தேன், எனக்கு பிடிச்சிருந்துச்சு, இல்ல நான் இங்க ஃபீல் பண்ணேன். ஸோ அது மாதிரினா நீங்க எதை சொல்லுவீங்க?
இல்லை, எந்த இதுவாக இருந்தாலும் மேட்சோடைய முடிஞ்ச உடனே ஃபர்ஸ்ட் கால் வந்து எங்களுக்கு வந்துடும் இம்மிடியட்டாக. அதுக்கப்புறமா அவங்க அப்பா கால் பண்ணுவான். ஏன்னா வந்து அது மேட்ச் நல்லா விளையாடினாலும் சரி, நல்லா விளையாடலைனாலும் சரி, ஃபர்ஸ்ட் கால் எனக்கு வந்துடும். ஏன்னா அவன் முடிஞ்ச வரையும் அவனுடைய ஃபீலிங் எக்ஸ்பிரஸ் பண்ணிடுவான். அதுக்கப்புறமா ரெடி ஆயிடுவான் அவங்க அப்பா கிட்ட இருந்து என்ன வாங்கணும்ன்றது. ஸோ ஃபர்ஸ்ட் அவனுடைய ஃபீலிங் எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கு என்கிட்ட பேசிடுவான். அதுக்கப்புறம் அவனே அவனை ரெடி பண்ணிப்பான், அவங்க அப்பா கிட்ட என்ன மாதிரி வந்து இன்புட் வாங்கணும் அப்படின்றது. ஸோ எனி ஃபீல் என்ன ஒரு இதுவாக இருந்தாலும் he will express ஆக்சுவலாக த்ரூ ஓவர் ஃபோனோ இல்லை ஸ்ட்ரெயிட்டாக இருந்தாலும் ஸ்ட்ரெயிட்டாக இது அது எந்த மாதிரின்னு வந்து அந்த மொமெண்ட்டை பொறுத்து இருக்கு ஆக்சுவலாக.
ஓகே, சாரும் கிரிக்கெட் பிளேயரா இருங்க. ஸோ இப்ப பையனும், ஸோ ரெண்டு பேரும் கிரிக்கெட் பிளேயர் அப்படிங்கிறது எப்படி இருக்கு உங்களுக்கு?
இல்லை, ஆக்சுவலாக பயமாக இருந்தது இனிஷியலில். ஏன்னா நாங்கள் வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், ஒரு டீம் ஈவெண்ட்டாக வேண்டான்றதை வந்து நாங்கள் ரொம்ப யோசிச்சிருந்தோம். ஏன்னா ஒரு பயம் ஆக்சுவலாக. ஏன்னா அவர் சின்ன வயசுல நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் பார்த்துருக்காரு, அதை நான் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய கேட்டிருக்கேன். அவர்கிட்ட மட்டும் இல்லை, அவங்க ரிலேட்டிவ்ஸு ஃப்ரெண்ட்ஸ் மூலமாலாம் நிறைய விஷயங்கள் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவருடைய கன்சிஸ்டன்சி இருந்திருந்தும் நிறைய விஷயத்துல அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம போனது நானும் பார்த்துருக்கேன். ஆஃப்டர் மேரேஜுமே நாங்கள் வந்து நிறைய பார்த்துருக்கோம். ஸோ நான் எங்க நாங்கள் என்ன யோசிச்சோன்னா, அவனை ஒரு இண்டிவிஜுவல் ஸ்போர்ட்ல போடலாம். ஏன்னா அவனுக்கு அந்த ஒரு பேஷன் இருந்தது, ஸ்போர்ட்ஸ்ல ஒரு பேஷன் இருந்தது. ஆக்சுவலாக அவன் very good athlete, continuous champion in primary லெவலில் ஸ்கூல்ல அவன். ஸோ ஹை ஸ்கூல் வரையுமே அவன் கண்டினியூஸ். ஸோ ஒரு இண்டிவிஜுவல் ஈவெண்ட்டாக இருந்ததுன்னா அவனுக்கு இன்னும் அவன் என்ன பண்றானோ அதுதான்ன்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. இனிஷியலாக கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஆனால் பட் வந்து போக போக அவனுக்கு அவனுக்கு அதான் பிடிக்குதுன்னும் போது நம்ம வேற ஆப்ஷன் கிடையாதுன்னும் போது ஓகே, எல்லா ஈவெண்ட்டும் மிஸ் பண்ணுவாங்க ரெண்டு பேருமே. அம்ரீஷ் மட்டும் இல்லை, இவருமே வந்து ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனோ ஒரு செலிப்ரேஷனோ ரெண்டு பேருமே இருக்க மாட்டாங்க, மேக்சிமம் டைம் இருக்க மாட்டாங்க. அதெல்லாமே நாங்கள் மிஸ் பண்ணுவோம்.
கண்டிப்பா சாரும் வந்துட்டு பிளேயரா இருந்துக்கக்கூடிய நிலையில பையனும் போகும்போது ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்துட்டு இல்ல இது தவறான பாதை, படிக்க சொல்லு அப்படின்னு எல்லாம் நிறைய பேசியிருப்பாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் எப்படி?
ரிலேட்டிவ்ஸ்ன்ற பொறுத்தவரையும் க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் யாருமே அப்படி சொன்னது கிடையாது எங்களுக்கு. ஏன்னா எல்லாரும் அவனை வந்து குழந்தையில இருந்து பார்த்திருக்காங்க. அவன் எப்படி அந்த பாட் பேட்டையும் பாலையும் வந்து அவன் எப்படி வச்சிருப்பான்ன்றது வந்து எல்லாருக்கும் தெரியும். அதாவது அவன் ஃபுட்டுக்கு கூட இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டான். அதை அதை நகுந்திருந்தாலோ அந்த பால் அதுக்கெல்லாம் ரொம்ப இது ஃபீல் பண்ணுவான். ஸோ எல்லாருக்குமே தெரியும், அவங்க அத்தை மாமா எல்லாருக்குமே தெரியும் அதர் then that நம்ம வந்து எல்லாத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் இல்லாம மத்தவங்க சொ- நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பட் we know, ஏன்னா நாங்க டிசைட் பண்ணிட்டோம் அவன் வந்து கிரிக்கெட்ல வரணும்னு. ஸோ நாங்க ஸ்டடீஸ்க்கு அந்த அளவுக்கு அஹ், சி- அதாவது சாக்ரிஃபைஸ் சொன்னீங்களே, மேபி இந்த இடத்த வந்து அவன் சாக்ரிஃபைஸ் பண்ணிருக்கலாம். அதுல கூட அவன் வந்து லோ ஆர்டர் கிடையாது. ஆக்சுவலா அவன் ஒரு ஆவரேஜ், அபவ் ஆவரேஜ் தான் சொல்ல முடியும். ஏன்னா டென்த் ஸ்டாண்டர்டுக்குலாம் அவன் ஸ்கூலுக்கே போகல. மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் போயிருந்தாலும் பெரிய விஷயம். ஆனா அந்த லீவ்ல, அந்த எக்ஸாமுக்கு முன்னாடி இருக்க லீவ்ல படிச்சுதான் அவன் வந்து ஓகே ஒரு பாஸ் ஆகி வந்துட்டா போதுன்ற ஒரு இதுல தான் நாங்க இருந்தோம்.